உலகின் மிகவும் பிரபலமான அடையாளங்களில் ஒன்றான TajMahal பற்றிய சில கவர்ச்சிகரமான ரகசியங்களை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். தாஜ்மஹாலை பார்த்து உங்களை பிரமிக்க வைக்கும் இந்த நம்ப முடியாத உண்மைகளுக்குள் நுழையலாம். 1. வண்ணமாற்றத்தின் ஒளியியல் மாயை. பகல் நேரம் மற்றும் வானிலை பொறுத்து TajMahal நிறம் மாறுவது போல் தெரிகிறது. அதிகாலையில் இது மென்மையான இளஞ்சிவப்பு நிறத்தை பெற்றிருக்கும். பகலில் பிரகாசமான வெள்ளையாகவும் சூரிய அஸ்தமனத்தின் போது தங்க மஞ்சள் நிறமாகவும் மாறுகிறது. முழு நிலவு இரவுகளில் இது வெள்ளி நிறத்தில் பிரகாசிக்கிறது. 2. பாரசீக தோட்டக் கட்டிடக்கலை. TajMahal பாரசீக பாணி தோட்ட வடிவத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இது சார்பாக் தளவமைப்பு என அழைக்கப்படுகிறது. குர்ஆனில் கூறப்படும் சொர்க்கத்தின் 4 நதிகளை அடிப்படையாகக் கொண்டு தோட்டம் 4 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இது பூமியில் சொர்க்கத்தை குறிக்கிறது. 3. குவிமாடத்துடன் வேண்டுமென்ற மாயை. தூரத்திலிருந்து பார்க்கும்போது தாஜ்மஹாலின் குவிமாடம் மிகப் பெரியதாகத் தெரிகிறது. ஆனால் அடித்தளத்துடன் ஒப்பிடும்போது அது சிறியதாகவே உள்ளது. இது பார்வையாளர்களுக்கு ஒரு பிரம்மாண்ட உணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஒளியியல் மாயையுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. 4. கையெழுத்தின் கலைநயமிக்க தொடுதல். தாஜ்மஹாலின் சிக்கலான எழுத்துக்கள் அமானத்கான் தலைமையிலான கைவினைஞர்களால் வடிவமைக்கப்பட்டவை. குர்ஆனில் உள்ள வசனங்கள் பளிங்குச் சுவர்களில் பொறிக்கப்பட்டுள்ளன. அவை உயரத்தில் அதிகரிக்கும் வகையில் எழுதப்பட்டிருப்பதால் பார்வையில் விகிதாச்சாரம் மற்றும் சமநிலையை ஏற்படுத்துகின்றன. 5. ஷாஜஹானின் இரண்டாவது TajMahal. தாஜ்மஹாலை நிர்மாணித்த முகல் பேரரசர் ஷாஜஹான் யமுனை நதியின் மறுபுறம் தனக்கென ஒரு கருப்பு தாஜ்மஹாலை கட்டத் திட்டமிட்டிருந்தார். ஆனால் அந்த திட்டம் நிறைவேறும் முன்பே அவரது மகன் அவுரங்கசீப் அவரை சிறையில் அடைத்தார். 6. தாஜ்மஹாலின் சமச்சீர்மை. TajMahal சமச்சீரின் தலை சிறந்த உதாரணம். மினாரெட்டுகள் முதல் மத்திய குவிமாடம் வரை ஒவ்வொரு கூறும் இருபுறங்களிலும் சரியாக பிரதிபலிக்கப்படுகின்றன. பாதியாக வெட்டினால் இருபுறமும் ஒரே மாதிரியாக இருப்பதைப் போல் வடிவமைக்கப்பட்டுள்ளது. 7. பிரதான குவிமாடம் எல்லோருக்கும் அனுமதி இல்லை. சுற்றுலாப் பயணிகள் தாஜ்மஹாலை வெளியில் இருந்து பார்வையிடலாம். ஆனால் மும்தாஜ் மஹால் மற்றும் ஷாஜஹானின் கல்லறைகள் உள்ள பிரதான குவிமாடத்திற்குள் சிலர் மட்டுமே நுழைய அனுமதிக்கப்படுகிறார்கள். கூடுதல் தகவல் என்னவென்றால், அந்த இடத்தில் காணப்படும் கல்லறைகள் உண்மையானவை அல்ல. உண்மையானவை பூமிக்கடியில் மறைவாக உள்ளன. 8. பிரிட்டிஷ் காலத்தில் அழிப்பு திட்டம். பிரிட்டிஷ் காலனித்துவ ஆட்சியின் போது தாஜ்மஹாலை இடித்து அதன் பளிங்குக் கற்களை பிற கட்டிடங்களுக்கு பயன்படுத்தும் திட்டம் தயாரிக்கப்பட்டது.
அதிர்ஷ்டவசமாக அந்த திட்டம் ஒருபோதும் நடைமுறையில் வரவில்லை. 9. உலகம் முழுவதிலிருந்தும் வந்த கட்டுமானப் பொருட்கள். TajMahal கட்டுவதற்கு உலகம் முழுவதிலிருந்தும் பொருட்கள் கொண்டுவரப்பட்டன. வெள்ளை பளிங்குக் கற்கள் ராஜஸ்தானிலிருந்து, ஜேட், படிகம் மற்றும் டர்காய்ஸ் போன்ற கற்கள் சீனா, இலங்கை மற்றும் திபெத்திலிருந்து கொண்டுவரப்பட்டன. பளிங்கு மக்ரானாவிலிருந்து ராஜஸ்தான் எடுக்கப்பட்டது. மற்ற பொருட்கள் அரேபியாவும் பெர்சியாவும் போன்ற இடங்களில் இருந்து வந்தன. 10. யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளம். காதலின் சின்னமாகவும் முகலாய கட்டிடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகவும் திகழும் TajMahal 1983ஆம் ஆண்டில் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளம் என்ற அங்கீகாரத்தைப் பெற்றது.
என்ன நண்பர்களே, சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொண்டீர்களா? இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. பாய் பாய்.